ஹாய்ப்பா, இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வேலை தான் எடுத்திருக்கோம். ஆனால் அது ஒரு பெரிய வேலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுதானிய லட்டு, முருங்கைக்கீரை லட்டு, ஐநூறு லட்டு, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, இதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ முருங்கைக்கீரையை பதப்படுத்தி எடுத்திருக்கோம். இப்போ இது எடுத்து அரைச்சதுல நம்மளுக்கு ஒன்றரை கிலோ பொடி கிடச்சிச்சு. நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழம், தேன், நெய், தர்பூசணி விதை, பரங்கி விதை, அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் முந்திரி, நிலக்கடலை, திராட்சை, சுக்கு, மிளகு, சுக்கு சுக்கு ஏலக்காய், சரிங்களா? இது எல்லாமே அப்படியே இதெல்லாம் சேர்ந்து அரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணி லட்டு பிடிக்கணும். முருங்கைக்கீரை தெளிவான ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.